மத்தேயு இருபத்தி ஐந்து இரண்டு. அவர்களில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். இந்த பத்து கன்னிகைகள் ஓமானத்தை Jesus சொல்கிறார். ரெண்டு தரப்புமே ஐந்து ஐந்து பேராக பிரிக்கிறார்கள். புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள். ரெண்டு பேருமே கன்னிகைகள் தான். ரெண்டு தரப்பாருமே மணவாளனை வரவேற்கத்தான் வந்திருக்கிறார்கள். ரெண்டு தரப்பாருமே தீவட்டியோடு தான் வந்திருக்கிறார்கள். என்ன வித்தியாசம் ரெண்டு பேருக்கும்? புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள். எதுல அவர்கள் புத்தி இல்லாம போனாங்க? நீங்க பார்ப்பீர்கள் என்றால் பத்தாவது வசனம், அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமா இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. ஆயத்தமா இருந்தவர்கள். புத்தி உள்ளவர்களுக்கு இன்னொரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆயத்தமா இருந்தவர்கள். அப்ப புத்தி இல்லாதவர்கள் யார்? ஆயத்தமா இராதவர்கள். ஆயத்தம், அதைத்தான் புத்தி என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பவும் நம்ம ஆயத்தமா இருக்கணும். அவங்க ஏன் ஆயத்தமா இல்லை? அவங்களுக்கு தெரியாதா மணவாளன் முன்னால பின்னால வருவாரு, தாமதமாக வாய்ப்பு இருக்கிறது, எண்ணெய் அதிகம் தேவைப்படும் அவங்களுக்கு தெரியாதா? ஆ பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வேளை நினைச்சிருக்கலாம். அஞ்சு பேர் கூடுதலா எண்ணெயோட பாத்திரத்துல எண்ணெய் கொண்டாந்துருக்காங்க. அதை பார்த்த பிறகாவது அஞ்சு பேர் கொண்டாந்துருக்காங்களே பாத்திரத்துல எண்ணெய், நம்ம பாத்திரத்துல போய் எண்ணெய் கூடுதலாக எண்ணெய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு அவர்களுக்கு ஏற்படலை. அவங்களுக்கு அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லை. அதுக்கப்புறம் தூக்கம் வருது. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. ரெண்டு தரப்பாருமே தூங்கிட்டாங்க. தூங்குறது தப்பு இல்லை. தூக்கம் வருது, அவன் வந்து தூக்கம் வருது, அவன் கூடுதலாக எண்ணெய் வச்சிருக்கிறான், தூங்கினாலும் பரவாயில்ல, நம்ம தூங்கி தூங்கும்போது நேரம் ஆகி மணவாளன் வந்துட்டான் என்ன பண்ண, அந்த புரிந்து கொள்ளுதல் அவங்களுக்கு இல்லை. தூக்கம் வரும்போதாவது ஓடி போய் எண்ணெய் வாங்கி வச்சுட்டு தூங்கலான்னு நினைக்கல. ஆயத்தம் கொஞ்சம் கூட அந்த ஆயத்தமாகிற அந்த தன்மை அவங்க கிட்ட இல்லை. எல்லாம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம் என்று ஒரு புத்தி உள்ளவர்கள் யார்? ஆயத்தம் உள்ளவர்கள். புத்தி இல்லாதவர்கள் யார்? ஆயத்தம் இல்லாதவர்கள். எபேசியர் ஆறு பதினைந்துல நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வசனம் இருக்கிறது. சர்வாயுத வர்க்கம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பிசாசை எதிர்ப்பதற்கு. அங்கே சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை காலிலே தொடுத்தவர்களாயும், பிசாசை எதிர்த்து ஜெயிப்பதற்கு ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கவசம், தலைச்சீரா, பட்டயம், கேடகம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல பாதரட்சை சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவ வீரருக்கு ஷூ ஷூ ரொம்ப முக்கியம், போலீஸ்காரருக்கும் ஷூ ரொம்ப முக்கியம். சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், எப்போதும் சுவிசேஷம் சொல்றதுக்கு ஆயத்தமா இருக்கணும். அந்த ஒரு ஆயத்த நிலை தான் பிசாசை ஜெயிப்பதற்கு உதவும். ஐயோ, திடீர்னு வந்து ஆண்டவரை பத்தி கேட்குறாங்களே, நான் ஆயத்தமா இல்லையே, ஜெபம் பண்ணலையே, Bible படிக்கலையே, இன்னைக்கு நானே ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறேனே, மூடு சரியில்லாமல் இருக்கிறேனே, நான் எப்படி சுவிசேஷம் சொல்ல முடியும் என்று அல்ல. நாம் அன்றாடம் வேதம் வாசித்து, அன்றாடம் ஜெபித்து நம்மை சமாதானமான ஒரு மனநிலையிலே வைத்திருக்க வேண்டும். யார் எந்த நேரத்தில் சுவிசேஷத்தை குறித்து நம்மிடத்தில் கேட்டாலும், யாருக்கு எந்த நேரத்தில் சுவிசேஷம் சொல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தாலும் சொல்லுவதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். அதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயத்தம் எனும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாக. அதாவது நீ வந்து செருப்பை அவுத்துட்டு தான் உட்காந்துருப்பாங்க, ஷூ அவுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, மற்றதை கூட அவுக்க மாட்டாங்க. சரி இருக்கட்டும், திடீர்னு போக வேண்டியது இருந்தா பார்த்துக்கலாம், மற்றதெல்லாம் இருக்கட்டும், தலைச்சீரா இருக்கட்டும், மார்க்கவசம் இருக்கட்டும், இர அரைக்கச்சை இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், பட்டயம் கேடகம்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் கழட்ட வேண்டாம். இந்த பாதரட்சையை மட்டும் கழட்டிடுவோம், தேவை ஏற்படும் போது போட்டுப்போம் அப்படின்னு இல்லை. பாதரட்சையையும் நீ எப்பொழுதும் போட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஆயத்தம் என்கிற பாதரட்சை. இந்த மாதிரி ஒரு ஆயத்த நிலை. பார்த்துக்கலாம், இயேசுநாதர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிலாம் விட்டுற மாட்டாரு.
அப்படின்னு அப்படி விட்டுருவாரா? அதெல்லாம் எப்படியாவது ஆயத்தப்படுத்திடுவார் என்று ஒரு அலட்சியம், ஒரு மெத்தனம், அது வந்துடக்கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் நாள் இருக்கு பார்த்துக்கலாம் என்று இருக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த காரியம் நமக்கு சொல்கிறது. ஆகவே நாம் ஆயத்தத்தோடு இருப்போம். நமக்கு அப்படிப்பட்ட அவசியம் இருக்கோ இல்லையோ, அவசரம் இருக்கோ இல்லையோ, எப்போதும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆயத்தத்தோடு இருப்போம். நாம் வெற்றி பெறுவோம். ஆமென்.